அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சிவசங்கரி, மனநல ஆலோசகர், ரெஜிஸ்டர்ட் பேச்சுலர் ப்ராக்டிஸ்னர் மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தகவல் மனநல பிரச்சனையின் ஆரம்ப கட்ட அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறது தான். என்னுடைய மனநலம் சரியாக இல்லை, அதுக்கு வந்து ஏதோ ஒரு அசிஸ்டன்ஸ் வந்து தேவைப்படுது. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நமக்கு தெரியாமையே நிறைய சஃபரிங்ஸ்குள்ளே நம்ம போயிட்டுருப்போம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற இந்த அறிகுறிகள் நம்மகிட்ட இருந்தது அப்படின்னா நமக்கு உண்மையாகவே வந்து நம்மளுடைய மென்டல் வெல்னஸில் நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் வந்து தூக்கமின்மை. ஸோ எனக்கு வந்து சரியாக தூக்கம் வரல, இல்லை நான் தூங்குறேன் ஆனால் எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை, காலையில் எந்திரிக்கும் போது டயர்டாக இருக்குது, இல்லை தூங்கிட்டே இருக்கேன் இடையில நான் முழிச்சுக்கிறேன். ஸோ இது எல்லாமே ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி தூக்கமின்மை தான் முதல் அறிகுறி. இந்த தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் அதுக்கடுத்த ஒரு விஷ விஷயமாக அடுத்த கட்டமாக அவங்க செய்யக்கூடியது என்னவாக இருக்கும் அப்படின்னா ஹைப்பர் விஜிலண்ட் பண்ணுறது. இந்த ஹைப்பர் விஜிலண்ட்னா என்ன அப்படின்னா அதீதமாக ஒரு விஷயத்தை கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அவங்களுடைய இதை வந்து அவேர்னஸ் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு டவுட்ஃபுல்லாக தான் இருக்கும். இது அவங்களுக்குள்ள ஒரு டவுட் இருக்கும், அதை வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கிறது. என்ன மாதிரினா நின்றுட்டு இருக்கும்போதே யாரோ பின்னாடி நிற்கிற மாதிரியோ, இல்லை ஒரு ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு கடந்து போகும்போது யாரோ ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரி டக்குன்னு திரும்பி பார்க்குறது, இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பயன்படுத்திகிட்டு இருந்தோம்னா அதை சரியாக வச்சுட்டோமான்னு செக் பண்ணுறது, ஏதாவது சத்தம் வந்துச்சு அப்படின்னா அது என்னன்னு போய் பார்க்குறது, அந்த மாதிரி எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு விஷயத்த கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களோட செல்ஃப்லேருந்து ஆரம்பித்து சுற்றி இருக்கிற எல்லா விஷயத்து மேலேயும் நாள் ஆக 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 இந்த கண்காணிப்பு கண்காணிக்கின்ற விஷயம் வந்து அதிகமாயிட்டே இருக்கும். அடுத்த அடுத்த ஒரு விஷயம், அடுத்த கட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா தனிமையாக இருக்க விரும்புகிறது. ஸோ இது தனிமையாக இருக்க விரும்புகிறது அப்படிங்கிறத விட தனிமையாக இருந்தால் தான் கம்ஃபர்டபுள் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு யாரோடையும் பேசுகிறதில்ல, யாரையுமே பார்க்குறதில்ல. ஈவன் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பர்டிகுலராக ஏதாவது ஒரு இடத்தையோ இல்லை ஒரு அறையையோ சூஸ் பண்ணிவிட்டு அதுலேயே தான் இருக்கிறது, கிட்டத்தட்ட முடங்கி இருக்கிற மாதிரி. அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து என்கேஜ் பண்ணுறதுக்கு அடுத்தவங்க வீ ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸோ கூப்பிட்டா கூட எனக்கு நேரம் இல்லை, நான் அப்புறம் பார்க்குறேன், இன்னொரு நாள் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களோட தனிமையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு விரும்புவாங்க.
அடுத்த கட்டமாக பார்த்திங்க அப்படின்னா தனக்குள்ளேயே பேசுகிறது, செல்ஃப் டாக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது அவங்களுக்குள்ளேயே ஒரு கேள்வி கேட்குறது, அவங்களுக்குள்ளேயே ஒரு பதில் சொல்ல ஆரம்பிக்கிறது. இப்படி இது இந்த கான்வர்சேஷன் வந்து ரேண்டமாக போயிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா இவங்க ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம இப்படி பேசியிருந்தால் நல்லாயிருக்கும், இல்லை நம்ம இந்த மாதிரியான தகவல்களை அந்த இடத்துல சொல்லியிருக்கணும், இல்லை இந்த ஒரு விஷயத்தை நம்ம அந்த இடத்துல பதிவு பண்ண மறந்துட்டோம், அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவங்களோட அந்த தனிமையான ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே ஒத்திகை பார்க்குற மாதிரி இவங்களே அந்த கேள்வியை கேட்டு இவங்களே அந்த சுச்சுவேஷனை இமேஜினரியாக கற்பனை பண்ணிவிட்டு இவங்க அதுக்குள் இவங்களுக்குள்ளே பே அந்த பேச்சு அந்த கான்வர்சேஷன் வந்து ஓடிட்டே இருக்கும். இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன ஆகும் அப்படின்னா, யாரோ ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கிறாங்க பொதுவாக, அதை இவங்க பார்த்தாங்க அப்படின்னா என்னை பற்றி தான் ஏதோ அவங்க அவங்கக்கிட்ட தவறாக சொல்கிறாங்க, இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என்னை பற்றி தான் இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது கூட என்னை பற்றி தான் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலே வந்து ஒரு கோபம் வரும், மறைமுகமாக ஒரு கோபம் வந்து டெவலப் ஆக ஆரம்பிக்கும். அப்போ பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை பற்றி தான் பேசிக்கிறாங்க, இவங்க சொல்கிற ஒரு விஷயத்தை தான் அவங்க பே இவங்க அதாவது இவங்க சொன்ன ஒரு விஷயம், அவங்கள நம்பி இவங்க ஏதாவது ஒரு விஷயம் பாஸ்டில் சொல்லியிருக்கலாம், இல்லை ரீசெண்டாக கூட ஷேர் பண்ணியிருக்கலாம், அதை போய் அவங்கக்கிட்ட அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்கங்கிற மாதிரிலாம் கூட அவங்களுக்கு நினைக்க தோணும். ஸோ இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போகிறது கூட இவங்களுக்கு வந்து தவறுதலாக புரியும். இன்னும் நம்மக்கிட்ட வந்த ஒரு கிளைண்ட்டோடைய ஒரு ஒரு அவங்களோட செஷனில் ஷேர் பண்ண ஒரு சின்ன விஷயம், அதாவது அவங்க வீட்டில் இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார் கூட பேசினாலும் அதை பார்க்கும் பொழுது இவங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னா, இவங்கக்கிட்ட இவங்களை பற்றி நம்ம ஒரு விஷயம் சொன்னோமே, இப்போது இவங்க அந்த விஷயத்தை பற்றி தான் அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறதும், இந்த அந்த ரெண்டு பேர் பேசிகிட்டு இருந்ததில் யாராவது ஒருத்தர் இவங்க மேலே ஏதாவது ஒரு சின்னதாக கோபமோ இல்லை சரியாக பேசலையோ அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு உணர்ந்தாங்க அப்படின்னா, அந்த இன்னொரு பர்சன் இவங்கக்கிட்ட இவங்களை பற்றி தவறாக சொல்லியிருக்கிறாங்க, அதனால தான் இவங்க அந்த கோபத்தையும் காமிக்கிறாங்க, இல்லைன்னா அதனால தான் இவங்க நம்மக்கிட்ட சரியாக பேசலை அப்படின்னு சொல்லி இவங்களா நினச்சிப்பேன் நான் நினச்சிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போது நாம் பார்க்குற எல்லா நபர்கள் மேலேயும் இவங்களுக்கு வந்து அவங்க சரியாக பேசாமல் போயிட்டாங்கன்னா கூட இருந்த இன்னொரு நபர் தான் இவங்களை பற்றி அவங்கக்கிட்ட தப்பு தப்பாக சொல்லி கொடுத்து அதனால தான் இவங்க இப்படி ரியாக்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுகமாக அவங்க மேலே ஒரு வன்மத்தை அது ஏற்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பார்க்கும்போது ஒரு இரிட்டபிலிட்டி வர்றது, இல்லைன்னா அவங்கள பார்த்தாலே பிடிக்காமல் போகிறது, இல்லை அவங்கள பற்றி ஒரு அவங்கள பார்த்த அந்த நிமிஷத்துலேருந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் டாக் பண்ணிகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் கூட டெவலப் பண்ணுறது. அடுத்த ஒரு ஸ்டேஜ் பார்த்திங்க அப்படின்னா உண்மைக்கும் ஒரு கற்பனைக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃப்ரென்ஷியேஷன் வந்து சுத்தமாக தெரியாது. இதுக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ரெண்டுமே நம்மளோட கிளைண்ட் நம்ம செஷனில் சொன்ன ஒரு விஷயம். ஒன்று, டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது அதில் நடக்கக்கூடிய யதார்த்தமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க, இப்போ பொதுவாக ஒரு மனநலம் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு பர்சன் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது இந்த நடக்கிற விஷயம் இதெல்லாமே ஒரு ஆக்டிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ அந்த இதில் சீன்ஸ் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி வந்தால் கூட ஜஸ்ட் இது ஒரு ஆக்டிங்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன ஆவாங்க அப்படின்னா, அது உண்மையாகவே நடந்தது, அப்படி ஒரு பர்சன் உண்மையாகவே பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி அவங்க அந்த அந்த கம்ப்ளீட்டாக அந்த சீனே முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதை பற்றி தீவிரமாக திங்க் பண்ணிகிட்டே உட்காந்துருக்கிறது. இது வந்து ஜஸ்ட் நான் டிவி அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இவங்க பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் இது எது நிஜம் எது கற்பனை அப்படிங்கிற அந்த ஒரு டிஃப்ரென்ஷியேஷனே இருக்காது. இவங்க பார்க்குற எல்லாத்தையுமே ரொம்ப ஆணித்தனமாக நம்புவாங்க. இன்னும் ஒரு அடுத்த ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் இன்னும் தெளிவாக உங்களுக்கு புரியும். அதாவது ஃபோனில் நாம் பேசுகிறது எல்லாமே வந்து டிவியில் வருது, டிவியில் நான் பார்க்குற சீரியலில் அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க, நானும் என் ஹஸ்பண்டும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிற விஷயம்லாம் அப்படியே டைலாக் மாறாமல் எங்கள் வீட்டுக்கு வந்த ஒரு பர்சன் பேசுனாங்க, ஸோ அப்போது யாரோ என்னை சுற்றி வந்து ஒரு கேமரா வச்சு வாட்ச் பண்ணுறாங்க போல், ஸோ இந்த மாதிரி நினப்பாங்க. இவங்க யதார்த்தமாக பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் கூட அந்த பார்த்தீங்களா அந்த வார்த்தை அதில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, இது நேற்று நான் பேசுனது எப்படி இவங்களுக்கு தெரியும்? ஸோ அந்த அளவுக்கு யதார்த்தமாக நடக்கிற ஒரு விஷயத்தை இவங்களோட கற்பனையில் அந்த டிஃப்ரென்ஷியேஷன் தெரியாமல் ரொம்ப ஆணித்தனமாக அது உண்மை அப்படின்னு சொல்லி நம்புறது. ஸோ இது எல்லாமே இந்த அறிகுறி, இது இது அத்தனையுமே வந்து அறிகுறிகள் தான். இதுவே நாளாக ஆக ஒன்று ஒன்றையும் தனித்தனி பிரச்சனையாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் ஒரு ப்ராப்ளம் நம்ம அண்டர்கோ பண்ணுறோன்னா நம்மளுடைய மென்டல் வெல்னஸில் நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதோடைய இண்டிகேஷன் நமக்கு. சரி, இப்போ நான் சொன்ன இந்த அறிகுறியெல்லாம் ஐயோ எனக்கு இருக்கே, இல்லை one or one or two symptoms இருக்குது, இல்லை எல்லா சிம்டம்ஸுமே எனக்கு இருக்குது அப்படின்னாலும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு திங், உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய கவுன் கவுன்சிலர்ஸை யாரையாவது பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு கவுன்சிலிங் எடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய சைக்கோதெரப்பிஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நம்மளோட சென்டரை பொறுத்த வரைக்கும் கவுன்சிலிங் இருக்குது, சைக்கோதெரப்பி இருக்குது, ஃபாலோ that பேஷ்ஃபிளர் ரெமெடியும் கொடுத்து நம்ம சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ இதெல்லாம் தான். ஸோ இது உங்களுக்கு நியர்பை அக்சசபிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இம்மீடியட்டாக நீங்கள் அங்கே போய் உங்களோட நிலைமைகளை தெளிவாக எடுத்து சொல்லி உங்களுக்கான அசிஸ்டன்ஸை நீங்கள் எடுக்கும்போது சீக்கிரமாகவே இந்த பிரச்சனையிலேருந்து முற்றிலும் விடுபட முடியும்.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நபர்களுக்கு நான் ஒரு malarmarunthu பரிந்துரை பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு ஆர்ஆர் வந்து இருக்கிறதுலே the best அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ ஆர்ஆரே உங்களுக்கு ஒரு காம்பினேஷன் ரெமெடி தான். அதில் கொடுக்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த அஞ்சு ரெமடியுமே இப்போ சொன்ன எல்லா ப்ராப்ளத்துலேருந்தும் உங்களை ஓரளவுக்கு வீ மீ மீட்டு கொண்டு வர்றதுக்கு அது சப்போர்ட் பண்ணும். பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுவே ஆர்ஆர் மட்டுமே நான் எடுத்துகிட்டு இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் நீங்கள் அண்டர்கோ பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக்குக்கு நீங்கள் ஆர்ஆர் எடுத்து பாருங்கள். அந்த ஆர்ஆர் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட் இருந்தது அப்படின்னா அது ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் வரைக்கும் தாராளமாக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு அதுக்குள்ளே நல்லாவே பெட்டர் ஆகிட்டீங்க, இது இந்த ப்ராப்ளம் எதுவுமே எனக்கு இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா அதோடு நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்து உங்களுடைய ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிங்க. லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணுறது, ஃபுட் பேட்டர்னில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது, ஸ்லீப்பிங் பேட்டர்னை இம்ப்ரூவ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில் அடுத்து ஃபோக்கஸ் பண்ணலாம். இல்லை இந்த ஆர்ஆர் எடுத்ததுக்கு அப்புறமும் ப்ராப்ளம் ஓரளவுக்கு செட்டில் ஆகிருக்கு, ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு அது சரியாக ஆகலை அப்படின்னா கண்டிப்பான முறையில் ப்ரொஃபஷ்னல் கைடன்ஸ் அங்கே தேவைப்படுதுன்னு தான் அர்த்தம். ஸோ அந்த நேரம் தயங்காமல் நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ரொம்ப ஒரு உபயோகமான வீடியோவாக உங்களுக்கு இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை யாருக்கு அனுப்பிச்சா பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும், அதற்கான கைடன்சஸ் நமக்கு தேவைப்படுது அப்படிங்கிறவங்க சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம்.